தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் பகுதி சபா கூட்டம் இன்று நடைபெற்றது. மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட முன்னூறு பகுதிகளில் பகுதி சபா கூட்டம் நடைபெற்றது. கிராம பகுதிகளில் நடைபெறும் கிராம சபை கூட்டத்தை போன்று மாநகராட்சி பகுதிகளில் சபா கூட்டத்தை நடத்தி பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டறிய வேண்டும் என்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட அறுபது வார்டுகளிலும் முன்னூறு பகுதிகளில் இன்று பகுதி சபா கூட்டம் நடைபெற்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி இருபதாவது வார்டில் நடைபெற்ற பகுதி சபா கூட்டத்திற்கு மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை தாங்கினார். இதில் இருபதாவது வார்டு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மனு அளித்தனர். தங்களின் மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் சுகாதார அலுவலர் ஹரிகணேஷ், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன், பகுதி சபா உறுப்பினர் ஐசக், மேயர் நேர்முக உதவியாளர்கள் ரமேஷ், ஜஸ்பர், பிரபாகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பணி நிறைவு புரிஞ்சிடும். நிறைவு புரிஞ்சாலும் கெட்டுறதுக்குள்ள இடமே இருக்காது. இல்லை இல்லை மட்டும்தான் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். முன்னாடி வந்து கடலை போய் சேரும் பார்த்துக்கோங்க. இப்போ ஏற்கனவே வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். லைன் சொன்னால் தான் எல்லாத்துக்கும் தெரியும். எலாசி போட்டு சொன்னால் தான் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த பெரிய பள்ளம் ஓட வழியா அதான் பைபாஸ் ரோட்ல இருந்து இங்கே வரைக்கும் வந்தாலும்
தூத்துக்குடி மாநகராட்சி இரண்டாவது வார்டுக்குட்பட்ட முத்தம்மாள் காலனி பகுதியில் நடைபெற்ற பகுதி சபா கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்ததுடன் தூத்துக்குடி மாநகராட்சி மூலமாக கடந்த இரண்டு ஆண்டுகளில் அந்த பகுதியில் பெய்த சாலை, கழிவுநீர் கால்வாய், குடிநீர் வசதி உள்ளிட்ட வசதிகள் செய்திருப்பதை தெரிவித்தும், மேலும் முத்தம்மாள் காலனி, ஆதிபராசக்தி நகர், ரஹ்மத் நகர், ராம் நகர், ஐயாசாமி காலனி உள்ளிட்ட பகுதிகளில் மழைக்காலங்களில் தேங்கும் தண்ணீரை புதிதாக நான்கு வழிகளில் மழைநீர் வடிகால் வாய்கள் அமைத்து வெளியேற்ற புதிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. மேலும் வரும் காலங்களில் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் எந்த பகுதியிலும் மழைநீர் தேங்காதவாறு உரிய நடவடிக்கைகளை தமிழக முதல்வர் எடுத்து வருவதாகவும், இதன் மூலம் மழைநீர் எங்கும் தேங்காது எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த பகுதி சபா கூட்டத்தில் மாநகராட்சி பொறியாளர் பாஸ்கரன், மாநகராட்சி உதவி பொறியாளர் சரவணன், மாமன்ற உறுப்பினர் சுப்புலட்சுமி மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இதோட நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். பல்வேறு அதான் மக்கள்கிட்ட இருந்து கோரிக்கை எடுத்து உடனடியாக தீர்வுன்னு ஒரு திட்டம் நடந்தது. மக்களுடன் முதல்வர் நடந்து சேர்த்தி மாநகரத்தில் அறுபது வார்டு இருந்தாலும் எல்லா வார்டு இந்த ஏரியாலாம் உங்களுக்கு ஏழு அடி எட்டு அடி தண்ணி இருந்தது தெரியும். மூன்று நாள் நாலு நாள்ல நடிச்சோம். மனசுல வந்து நாற்பத்தஞ்சு நாள் நிற்கும். இருந்தாலும் பாதிக்கப்பட்ட ஏரியாவில் வேலை நடந்துட்டு இருக்கு. உங்களோட குறையை கேட்டுட்டு அடுத்தது ஆணையாளர்கள் உரையாற்றுவார்கள். அடுத்த மித்த வழக்கத்தை நான் சொல்ல நினைக்கிறேன். இப்போ யாரும் நீங்க
சரிங்க, அது இந்த தடவை ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக செயல்படும்.
தொடர்ந்து மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார் பேசுகையில், பெய்த கனமழையின் பொழுது இந்த பகுதிகளில் மழைநீர் தேங்காமல் கால்வாய் மூலம் மழைநீர் வடிந்தது. ஆனால் ஓட்டப்பிடாரம் சுற்றுப்பகுதியில் உள்ள குளங்கள் உடைந்த காரணத்தால் தான் காற்றாற்று வெள்ளம் குளம் போல் சூழ்ந்து குறிப்பாக முத்தம்மாள் காலனி, ரஹ்மத் நகர், ராம் நகர், ஐயப்பன் நகர், தனசிங் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் தேங்கிய மழைநீரை நான்கு நாட்களில் வடிய வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் மேயர் ஜெகன் பெரியசாமி முயற்சியால் இந்த பகுதியில் நிரந்தரமாக மழைநீர் தேங்காமல் இருக்க நான்கு பகுதியில் மழைநீர் கால்வாய் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விரைவில் இந்த பணிகள் துவங்கப்படும் என ஆணையர் தினேஷ்குமார் தெரிவித்தார்.
பாதை, கழுதப்பாதை, கலங்கரை ஓடை, இந்த பாதையில உள்ள வந்து நீங்க சொல்ற மாதிரி முதல்ல வந்து பண்டாரம்பட்டி குளம், அதுக்கப்புறம் முள்ளிக்குளம், அதுக்கப்புறம் குட்டத்து மாடசாமி குளம். குட்டத்து மாடசாமி குளத்துல முன்னாடி வந்து அவுட்லெட் இல்லாதனால குட்டத்து மாடசாமி குளம் ஃபில் ஆகும் போது அது ஓவர்ஃப்ளோ ஆகி நேதாஜி நகர் வழியா முத்தம்மாள் காலனி, ஆதிபராசக்தி நகர் அது மாதிரி வந்துட்டு இருந்துச்சு தண்ணி இது வரைக்கும். இப்ப என்னென்ன பண்ணியிருக்கோம், இந்த இரண்டு வருடங்கள் என்னென்ன பண்ணியிருக்கோன்றதை மட்டும் நான் எங்க எல்லாருக்கும் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த ஓட்டப்பிடாரம், கடம்பூர், கயத்தாறு இந்த மூணு இடத்துல இருந்து வரக்கூடிய தண்ணியை என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் பி, அதாவது மதுரைக்கு போகக்கூடிய புறவழிச்சாலை, கலெக்டரேட்ல இருந்து மதுரைக்கு போகக்கூடிய புறவழிச்சாலையில நாலரை கிலோமீட்டருக்கு ஒரு பெரிய அகலமான ஒரு ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் கம்ப்ளீட் ஆகி அந்த தண்ணியை பெரும்பள்ளம் ஓடைக்கு வந்து டைவர்ட் பண்ணியிருக்கோம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம மழைக்காலம் ஆரம்பிச்சு இந்த மழைக்கு முன்னாடி பொட்டு தண்ணி கூட முத்தம்மாள் காலனிலயோ நம்ம ரகுமத் நகர்லயோ கிடையாது, ஆதிபராசக்தி நகர்லயோ தண்ணி வரல. தண்ணி வந்தது வந்து இந்த பெருமழையில மட்டும்தான் வந்து நம்மளுக்கு தண்ணி வந்துச்சு. ஏன் வந்துச்சு அப்படின்னா ரெண்டு தண்ணி முதல் வகையில வருது. பதினாறு கண்மாய்கள் வந்து உடஞ்சிருச்சு. ஓட்டப்பிடாரம், கடம்பூர், கயத்தாறுல பதினாறு கண்மாய் உடஞ்சி அந்த தண்ணி ஃபுல்லா வருது. அதே மாதிரி இங்க கோரம்பள்ளம் தண்ணி வந்து நம்ம ரமேஷ் புலவர் வழியா ஏறி வந்து ரமேஷ் புலவர் ஆரம்பிச்சு பெரும்பள்ளம் ஓடை வரைக்கும், பெரும்பள்ளம் ஓடை வந்து ஆல்ரெடி புதிய புதிய கம்மா உடஞ்சி அந்த தண்ணி வந்து ஃபுல்லா அந்த பெரும்பள்ளம் ஓடையில போயிட்டு இருக்கு. ஸோ வந்து முற்ற தண்ணி பெரும்பள்ளம் ஓடையில போறதுக்கு வழி இல்லாம அவ்வளவு குவாண்டம் ஆஃப் வாட்டர் வந்து ஜம்ப் பண்ணி வருது. ஒரு ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் ஜம்ப் பண்ணி வருது. வந்து அந்த தண்ணி தான் நம்மளுக்கு ஃபுல்லா வந்துச்சு. நம்பர் ஒன்னு. நம்பர் ரெண்டு, உங்களுக்கு இது வந்து நான் சொல்றதெல்லாம் ரோட்டுக்கு மேல்புறம், பைபாஸுக்கு கீழ்ப்புறம் வரக்கூடிய தண்ணி, அதாவது சங்கரப்பேரி அங்க இருக்கக்கூடிய பண்டாரம்பட்டியில இருக்கக்கூடிய கேட்ச்மெண்ட் வாட்டர் இங்க வந்தா என்ன பண்றது அப்படின்ட்டு ஒரு கவலை இருக்கிறதுக்காக அதுக்கும் வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ல ஸ்பெஷலா பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு ஃபண்டு வாங்கி சங்கரப்பேரியில இருந்து அந்த இருந்து பெய்யற மழையை சங்கரப்பேரியிலேயே லாக் பண்ணி அப்படியே எட்டயபுரம் ரோடு கொண்டு வந்து எட்டயபுரம் ரோடுல இருந்து பெரும்பள்ளம் ஓடையை கொண்டு போறதுக்கான வேலைகளையும் ஆரம்பிச்சிட்டோம்.
அதான் நிலாசின்னு சொல்லியிருக்காரு பெரும்பாலும்.
ஆனா இந்த நிலாசிப்பூர்ல போய் பெரும்பள்ளம் ஓடையில போய் டிஸ்போசல் ஆகிற மாதிரி அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்கு கீழே எண்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு வந்து இந்த மிஸ் ஆன எல்லா ஏரியாலையும் ஸ்கீம் வந்து சாங்ஷன் ஆகி ஒர்க் ஆரம்பிச்சது. கரெக்டா மழை ஆரம்பிச்சதுனால அந்த ஒர்க் இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேம்ஸ்ல ஏத்தாப்புல, அதாவது செல்வராஜ் டாக்டர் ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் ஆரம்பிச்சு வந்துட்டு இருக்கோம். பட் மழைனால அந்த ஒர்க் வந்து ஸ்டாப் ஆயிருக்கு. இதுல மெயினான உங்களுக்கு வந்து ஒரு இஷ்யூ என்ன அப்படின்னா, நம்ம நித்திய கல்யாணி குளத்தோட சர்ப்ளஸ் வந்து ஒரு ஓடை டீடைல் ஓடையா நம்ம மேப்ல வந்து இருக்கு. அது வந்து ஸ்டேட் பேங்க் காலனி வழியா தான் டிஸ்போசல் போவோம். நீங்க வந்து இவ்வளவு நாள் இருந்திருக்கீங்க. அன்னைக்கு ஒரு நாள் காலையில நானும் மேயர் சாரும் வந்து இங்க பாக்குறோம். ஒரு டிஸ்போசல் நம்ம கேடிசி நகர் டிப்போல இருந்து இசக்கியம்மன் கோயில் கல்வெட்டுக்கு போய் கல்வெட்டுல இருந்து ஸ்டேட் பேங்க் காலனி வழியா போனா சீக்கிரம் பண்ண முடியும்னு எங்களுக்கு தோணுது. நாங்க வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்டோட ப்ரொவிஷன்ஸை இன்வோக் பண்ணி எந்த பர்மிஷனும் இல்லாம நாங்க வந்து தோண்டிட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் எவர் ரஹமத் நகர்ல இருக்கிற தண்ணியை, அதாவது நம்ம மேல ரஹமத் நகருக்கு மேல்புறம் இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி நகர், ஐயாசாமி காலனி, அங்க இருக்கக்கூடிய தண்ணியை இசக்கியம்மன் கோயில் கல்வெட்டு வழியா வர்றதுக்கு கேடிசி நகர் டிப்போ வழியா தோண்டி இசக்கியம்மன் கோயில் கல்வெட்டுல இருந்து ஒரு ரெண்டு மோட்டர் வச்சு பம்ப் பண்ணி கிராவிட்டிலையும் போற மாதிரி பார்த்து ஸ்டேட் பேங்க் காலனி கான் வழியா டிஸ்போசல் பண்ணோம். உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த முத்தம்மாள் காலனி ரோடு வழியா தான் ஆக்சுவலா தண்ணி போகணும். இங்க இருந்து தனசேகர் நகர் பார்க்கு போய் தனசேகர் நகர் பார்க்ல இருந்து மீளவிட்டான் ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினுக்கு போகணும். ஆனா அப்படி போகும்போது இந்த ரோடு வந்து ஃபுல்லாவே வந்து ஃபுல்லா மிதந்து நிற்கும். இந்த தடவை ரெண்டு வழியா தண்ணியை கொண்டு போறோம். ஒண்ணு இந்த கான் வழியா கொண்டு போறோம், இன்னொன்னு இசக்கியம்மன் கோயில் கல்வெட்டு வழியா. ஃபாஸ்டஸ்ட் ரெக்கவரி. உங்களுக்கே நல்லா தெரியும், முத்தம்மாள் காலனியில ஒரு சாதாரண மழைக்கு தண்ணி வந்தாலே நம்ம எவ்வளவு நாள் இருக்கும் அப்படின்னு தெரியும். இந்த தடவை கிட்டத்தட்ட நம்ம ஒரு கார்பரேஷன் மிஷினரி வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள்ல எல்லா மக்கள் உடைய சார்ந்த பகுதியை ஃபுல்லா கிளியர் பண்ணிட்டு இந்த இடத்த வந்து நாங்க ஃபுல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி மிகப்பெரிய ராட்சச மோட்டார்கள் எடுத்துட்டு வந்து இதை வந்து நம்ம கிளியர் பண்ணியிருக்கோம். ஃபியூச்சர்ல வருங்காலத்துல என்ன பண்ண போறோம் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். அந்த டீடைல் ஓடையா இருக்கு பாத்தீங்களா, அந்த டீடைல் ஓட ஃபுல்லா ஒரு அகலமான ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் வந்து நம்ம போட்டுறோம். பிளஸ் அது இல்லாம இந்த கேடிசி நகர் டிப்போக்கு பின்னாடி ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் போட்டு இசக்கியம்மன் கோயில்ல கல்வெட்டுல இது பண்ண போறோம். வருங்காலத்துல மூணு வகையில வந்து உங்க ஏரியாவுக்கு வந்து தண்ணி டிஸ்போஸ் ஆகும். நாலு வகையில. முதல் வழி நார்மலா இப்ப போகக்கூடிய கார்ல தனசேகர் நகர் பார்க்கு போய் டிஸ்போசல் ஆகுது. ரெண்டாவது வழி கேடிசி நகர் டிப்போ வழியா ஸ்டாம் state bank colony storm water drain. மூணாவது வழி நம்ம அந்த நித்திய கல்யாணி ஓடை இருக்கு பாத்தீங்களா, அது வழியா ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின். நாலாவது வழி சங்கரப்பேரி பெரும்பள்ளம் ஓட போ இலாஸ்டிக் பஸ்ல போக போகுது பாத்தீங்களா, அந்த கேம் சங்கரப்பேரி மெயின் ரோடு, அது வழியா டிஸ்போசல். நாலு டிஸ்போசல் வரும்போது இது வந்து ரொம்ப, அதாவது தண்ணியே நிக்காது நம்பர் ஒன்னு, நின்றாலும் ஒன்று அல்லது இரண்டு நாள்ல வந்து டிஸ்போஸ் ஆகிற மாதிரி ஏற்பாடு பண்றோம். இது இல்லாம இன்னொன்னு என்ன பண்ணிருக்கோம்னா, சென்ட்ரல் டீம் வந்தாங்க, மத்திய ஆய்வு குழு வந்தாங்க. மத்திய ஆய்வு குழுக்கு ஸ்பெசிபிக்கா வந்து ஆதிபராசக்தி நகர்ல தான் வந்து லோயஸ்ட் பாயிண்ட் நம்ம பம்ப் ரூம் அந்த இடத்துல வந்து காமிச்சு இப்ப இருக்கக்கூடியது பன்னெண்டு ஹெச்பி எலக்ட்ரிக் பம்பு நல்லா வேலை பார்க்குது, ரெண்டாயிரம் litres per minute disposal. Vertical turbine சொல்லுவோம், அதாவது நம்ம ஆத்துல இருந்து குடி தண்ணிக்காக வந்து மோட்டர் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி வெர்டிகல் டர்பைன் கொடுத்தா இன்னும் வந்து நம்மளுக்கு இதோட பெரிய மழை பெய்யுது, இப்ப வந்து ஏழு அடி தண்ணி இருந்துச்சு, இதோட பெரிய மழை பெய்து ஒன்பது அடி தண்ணி இருந்தாலும் ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லெவல்ல ஒரு பம்ப் ஹவுஸ் மாதிரி போட்டு இப்ப நம்மளுக்கு நாலு டிஸ்போசல் இருக்கு. அந்த நாலு டிஸ்போசல்லையும் வந்து வெளியேற்றுறதுக்கான ஏற்பாடுகளும் வந்து நாங்க பண்றதுக்கு இது பண்ணிருக்கோம். இதுல பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் ஸ்கீம் கீழே இப்ப நம்ம பண்றது எல்லாமே எந்த விதமான பம்பிங் மெக்கானிசமும் இல்லாம கிராவிட்டியில தானா ஓடக்கூடிய விஷயம். இப்ப பம்பிங்ல ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஆதிபராசக்தி நகர் பம்ப் ஹவுஸ் தண்ணியில மூழ்கிடுச்சு, அதை ரிப்பேர் பண்ணி திரும்பி கொண்டு வரதுக்கு எங்களுக்கு வந்து நாலு நாள் அஞ்சு நாள் ஆச்சு. இப்ப இந்த தண்ணி ஆட்டோமேட்டிக்கா தன் போக்குல ஓடி நம்ம மீளவிட்டான் ரோட்ல இருக்கக்கூடிய ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்ல போய் நம்ம பக்கலோடையில கலந்துரும்.
ஸோ அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி சங்கரப்பேரி ஓடையில இருக்கிறது தன் போல வந்து கிராவிட்டியில வந்து போகக்கூடிய சிஸ்டம். இந்த சிஸ்டம்ல என்னன்னா தண்ணி மழை பெய்ய பெய்ய அந்த தண்ணி பாட்டுக்கும் போய் ஓடையில வந்து கலந்துகிட்டே இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. இதெல்லாம் வந்து கார்பரேஷன் சார்பாக நாங்கள் வந்து இந்த ஏரியாவுக்கு இந்த தடவை பண்ண பண்ண விஷயங்கள். இது பொதுமக்களாகிய உங்களுடைய சப்போர்ட் கோஆபரேஷன் இருந்ததுனால தான் எங்களால் வந்து பண்ண முடிஞ்சுச்சு. அதுக்கு வந்து மேயர் சார்பாகவும் கார்பரேஷன் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.